வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு கடகச் சக்ரம். இந்த கடகச் சக்ரம் என்பது என்னவென்றால், நமக்கு எந்த ராசி ஆகாது, எந்த நட்சத்திரம் ஆகாது, எந்த திதி ஆகாது, எந்த கரணம் ஆகாது, எந்த யோகம் ஆகாது, எத்தனை மணிக்கூறு, அதாவது 1 மணி, 2 மணி, 3 மணி, இப்படி அந்த மணி அளவு அது நமக்கு ஆகாததாக அமையும். ஆக கிட்டத்தட்ட ஒரு 7 இது எப்படின்னா, நம்ம பிறந்த ராசிக்கு ஒரு சில லக்னம் செட் ஆகாது. நம்ம ஆணுக்கு ஆணும் பெண்ணுக்கு பெண்ணும் அவர் கொடுத்திருப்பார்கள். எதிர்பாளர் லக்னம் இதான் செட் ஆகாது. ஆணாக இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு அந்த லக்னம் செட் ஆகாது. அடுத்தது இந்த திதி. இப்போ மேசராசியில் பிறந்தால் அவருக்கு இந்த திதி சரி வராது. இப்படி அவருக்கு ஒரு 7 கேட்டகரி கொடுத்துருப்பார்கள். ஆக இந்த கடகச் சக்ரம் என்பது வடநாடுகளில் ரொம்ப ஃபேமஸ். நாம் அதை இது பண்ணுறதில்லை. ஆனால் பல ஆய்வுக்கு பிறகு என்ன தெரிகிறது என்றால், ஒரு ஆக்சிடெண்ட் நடந்த ஒரு 2 ஆக்சிடென்ட்லேயும் அந்த லக்னமும் மணியும் செட் ஆகுது. ஆக என்ன ஆகுதுன்னா, அதில் 7 பாயிண்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த லக்னம் மணி இல்லாட்டி திதி ஆக ஏதோ ஒரு 2 செட் ஆகிறது. அது நமக்கு போதும், தப்பிக்கிறதுக்கு அதான் வழி. நமக்கு ஆக்சிடெண்ட் என்ன ஆகுதுன்னு நமக்கு தெரியாது. அந்த ராகுவிற்கு செவ்வாய் மேலை நாட்டினர் சொல்வது போல் 45 டிகிரி, 90 டிகிரி, 180 டிகிரி ராகுக்கு செவ்வாய் இப்படி வரும் பொழுதுதான் கோச்சாரத்தில் நமக்கு இந்த சிக்கலை ஏற்படுகின்றது. அதாவது நமது ஜாதகத்தில் அல்ல, கோச்சார நிலையில் நான் சொல்வது. அப்போ நாம் ஜாகிரதையாக இருக்கணும். இந்த ராகுக்கு 6வது ராசி 180, 90ன்னா ஒரு 3 ராசி ரேஞ்சு வரும். அப்போ இந்த கடக சக்கரம் வந்து ஏதோ இறைவன் கொடுத்த ஒரு அருள்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த 2 ஆக்சிடெண்ட்டுமே பார்க்கும்போது அவங்க கொடுத்த அந்த மணி 1 மணி ஆகாதுன்னும் போது அவர் கிட்டத்தட்ட ஒரு 8 ஆக்சிடென்ட். 8 ஆக்சிடென்ட்னா என்ன, கீழே விழுந்துடுவார் அடிக்கடி. இந்த மாதிரி தான் ரொம்ப சீரியஸாக எதுவும் ஆகாது. ஆனால் அது பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும், எதிர்பாராமல் நடக்கிறது இல்லையா. சில டைம் கொஞ்சம் சீரியஸாக இருக்கும், அவ்வளோதான். கீழே கீழே விழுந்து கொஞ்சம் முட்டிக்கிட்டு உடச்சிட்டு அப்படி போயிடும். ஆக நமக்கு ஒரு கெடுதல் தர்றதை அந்த காலத்தில் அவங்க அனலைஸ் பண்ணி போட்டிருக்காங்க. அப்போ நாம் அந்த சார்ட்டை யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுலேருந்து இன்டர்நெட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் குறித்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் டைம், அதாவது எப்போன்னு சொன்னால் நமக்கு அந்த ராகு செவ்வாய் அந்த 45 டிகிரி, 90 டிகிரி, 180 டிகிரி ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ். அப்போ செவ்வாய்னா உங்களுக்கு என்ன, ஒரு 1.5 மாதம், அந்த 1.5 மாதம் அந்த அவரை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மீட் பண்ணோன்னா we will escape, அவ்வளோதான். இது பல ஆய்வுக்கு பின் கண்டது, இது உண்மை. அவங்க சொல்லிவிட்டு போயிடுவார்கள் புக்கில் ராகுக்கு செவ்வாய் 180 டிகிரியில் வந்தால் ஆக்சிடென்ட் நடக்கும் ஒரு வாய்ப்பு அப்படின்னு. பட் நம்ம ஒரு சார்ட்டில் இருந்து அதை அவங்க அனுபவித்தவங்க வந்து நேராக நம்மகிட்ட சொல்லும்போது, அடிபட்டுட்டு ஜாதகத்தை வந்து சொல்லும்போது நான் பார்க்குறோம் இல்லையா, அதை வச்சுட்டு நம்ம அனலைஸ் பண்ணி எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு இது மேக்ஸிமம் இதுதான். அப்போ உங்களுக்கு ஓப்பனாக சொல்லியாச்சு, நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, போய் அதுக்காக மடை வச்சுட்டு இருக்க வேண்டிய வேலையும் இல்லை. ஆக அப்போது ரெண்டு ஜாதகம் விபத்து நடந்தது நம்ம பரிசீலனை பண்ணும்போது பார்த்தா 1-4-6-2006 நடந்தது. ராகு 336 டிகிரி, செவ்வாய் கடகம் 96 டிகிரி, அப்ராக்சிமேட்டாக 180, எக்ஸாக்ட் 180 கூட சொல்லலாம். ஏன்னா ஆறாவது ராசின்னும் போதே ஒன்றுக்கு ஒன்று 180 டிகிரி தான் கணக்கு. அப்போ அது அடுத்தது இன்னொரு ஜாதகம் 29-4-2004, அது ராகு மேஷம் 17 டிகிரி, செவ்வாய் மிதுனம், அது கரெக்டாக 45 டிகிரி. ஆக அவர் சொன்னது 180, இது நடந்தது வந்து 180 ஒன்று நடந்தது, ப்ளஸ் 45 நடந்தது, 90 நடக்கும். நம்மகிட்ட வந்தவங்கள வரலும் அனலைஸ் பண்ணி அவங்க சொன்னதை கேட்டு நாம் குறிப்பெடுத்து உங்களுக்கு தர்றோம். ஏன்னா நீங்களும் நல்லா இருக்கணும். நம்ம வந்து ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ரகசியமாக வச்சுட்டு நாம் மட்டும் இருந்து என்ன பண்ண போகிறோம்? எல்லாரும் ஒரு செவி வழி தானே. இப்போ தான் மாடர்ன் ஆகிட்டுது, எல்லாமே மெசேஜில் எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு பரவி போயிடுது. அது நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். ஆனால் உங்கள் ஆதரவு நாங்கள் 1 மந்த்தில் நீங்கள் நல்லா சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. நாங்களும் ஒளிவு மறைவு இல்லாமல் உங்களுக்கு எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்கிறோம். நீங்களும் உங்கள் சப்போர்ட்டை தந்துருக்கீங்க, அதை மறுக்க முடியாது. ஏன்னா ஒரு வளர்கிறவங்களுக்கு இந்த அளவு சப்போர்ட்டு தரும்போது அப்போ அவங்க ஒரு ஊக்கம் கிடைக்கும். இன்னும் நம்ம எவ்வளோ அனலைஸ் பண்ணி நம்ம ஒரு வீடியோவை எப்படி இன்னும் பக்காவாக அதை ப்ரிப்பேர் பண்ணி கரெக்டாக அந்த கான்டென்ட்டை கன்சைஸ் டைமுக்குள்ளே கரெக்டாக ஒரு 5 or 6 இதுக்குள்ளே கொடுத்துட்டா அவங்க புரிஞ்சுக்குவாங்க, ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் அந்த ஒரு இதாக தான் நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம். நமக்கு லேர்ன் பண்ணோம் ஏதோ ஒன்று, ஒரு 40 இயர்ஸ் அவங்கவுங்க கொடுத்த ஜாதகம் அது இது அதை அனலைஸ் பண்ணி அதில் வர்றதை எடுத்து உங்களுக்கு தர்றோம். ஒரு வீடியோவை போட்டு அவ்வளோதான். உங்களுக்கு லைஃப்பில் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு லெஷர் டயத்தில் டைம் போகலன்னா சும்மா நினச்சி போட்டு பரட்டிக்கலாம், அவ்வளோதான். ஒரு நமக்கு ஒரு நாலேஜ் அவ்வளோதான். ஃபாரினர் சொன்ன மாதிரி daily at least 1 hour you have to spend and think of you அப்படின்னு, உன்னை பற்றி சிந்தி ஒரு மணி நேரம்னு அந்த மாதிரி. அப்போ ஃப்ரீயாக இருக்கிற நேரமும் இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஆக இது விபத்துக்கு முக்கியமான காரணமாக இந்த கடகாச்சாரத்தை பார்த்தால் நமக்கு கொஞ்சம் நிம்மதி. ஏன்னா எந்த ஒரு சொல்யூஷனும் கிடைக்காம நம்ம வந்து ராகு 45 டிகிரியில் இருந்தால் அதில் இருந்தால் இதில் இருந்தாலும் நம்மளால் கன்சிடர் பண்ணி கரெக்டாக ஒரு பாயிண்ட் அவுட் பண்ண முடியாது. அப்போ பார்க்கும்போது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் நல்லா இதுதான் அப்படின்னு நாம் வந்து ஒரு பின்பாயிண்ட் பண்ணி எடுக்கக்கூடிய அளவு அந்த சார்ட் இருக்குது. அது நீங்கள் ஜோசியர்கிட்ட சொல்லி நீங்கள் வந்து அந்த கடகா சார்ட் அப்படின்னு சொன்னால், கடக் சார்ட் அப்படின்னா உங்களுக்குன்னு நீங்கள் தனியாக அதை அவங்ககிட்ட தயார் பண்ணிக்கலாம். அது ஜென்ரலாக வச்சிங்க. ஏன்னா அந்த கடக சார்ட்டில் உள்ள அதன் முறைப்படி ஏதாவது இருந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் அது ஒரு சுபிட்சமாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க. மேட்ச் பண்ணும்போது நீங்கள் அதை பார்த்துக்கலாம், எது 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 செட் ஆகும். ஒரு முகூர்த்த நாள் ஃபிக்ஸ் பண்ணுறோம், அப்போ ஒரு நல்லது, அதுக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இந்த எந்த திதி செட் ஆகாத திதி, எந்த மணி நேரம் செட் ஆகாது, இதெல்லாம் நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். இது அனுபவத்தில் பார்த்தது, இதை மற்றவர்கள் சொன்னது, அதை கேட்டு உங்களுக்கு இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.